மகர ராசி அன்பர்களே, உத்திராட நட்சத்திரத்துல 2, 3, 4 பாதம், திருவோண நட்சத்திரத்துல 4 பாதங்களும், அவிட்ட நட்சத்திரத்துல முதல் 2 பாதத்தை கொண்ட உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு இறக்கங்காட்டியே சில விரயங்கள் நம்ம பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய இருந்துட்டு இருக்கு. நம்ம இறக்கங்காட்டி இவாளுக்கு படிப்புக்கு கொடுப்போமே, இவாளுக்கு குடும்ப கஷ்டத்துக்கு கொடுப்போமே, இவாளுக்கு இதுக்கு கொடுப்போமே அதுக்கு கொடுப்போமேன்னு சொல்லி உங்களுடைய சேமிப்பு இல்லாம மற்றவாளுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளே நிறைய இருந்துட்டு இருக்கு. சரி, ஒரு தடவை வீட்டுக்கு சொந்தக்காரர் வந்தா பரவாயில்ல, நிறைய பேர் வந்துட்டே இருந்தா சம்பாதிக்கிற காசு பூரா இப்படியே செலவாயின்னு இருக்கேன்னு பல விதமான விஷயங்களை பத்தி யோசிக்கிறதுக்கு உண்டான நடைமுறை வாழ்க்கையை பத்தி சிந்திப்பீங்க. எதிர்காலத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கிறதுக்கு உண்டான எண்ணம் கிரகநிலை கூடியதாக இன்றைய தினத்துல இருக்கு. இன்றைய தினத்துல எதிர்காலத்துல வரக்கூடிய சில மாற்றங்கள் யோசிக்கிறது, இனிமே இப்படி இருந்துக்கணும், இனிமே அப்படிதான் இருந்திருக்கணும், நம்ம குடும்பத்துக்கு தான் செய்யணும், மற்றவாளுக்கு நான் ஏன் செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தோன்றக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. இன்றைய தினத்தில் பேர் அதிர்ஷ்டம் கொண்ட எண் 6, நிறம் வெண்மை, வழிபாட்டுக்குண்டான தெய்வம் நவக்கிரக வழிபாடு, வெற்றியினை குவிக்கும் வழிபாடு.